எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரவீனாவோட என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ அவங்க ஜாலியாக எல்லாரும் கூடயும் பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக அர்ச்சனா வந்து ரொம்ப டவுனாக இருந்தாங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட அவங்க சொன்ன அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு மோட்டிவேஷன் வந்து ஆயிருச்சு அர்ச்சனாவை பொறுத்த வரைக்கும். So she is back on normal track அப்படிங்கிறது தான் சரியா. ஒருத்தவங்களுக்கு வந்து எப்பயுமே இந்த அதுவும் ஃபினாலே ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் மைண்ட் வந்து வேணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. ஏன்னா புள்ளி கேங் வந்து அட்டாக் பண்ணுறதுலேருந்து வேறு லெவலில் அவனுக்கு வந்து பண்ணானுங்க. இப்போ வந்து அர்ச்சனாவை மேனிப்புலேட் பண்ணி அவங்கள வந்து மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்க. அது வந்து not a cool move, but it's doesn't affect her vote. இப்போ அவங்க வந்து அப்படி பண்ணால் கூட ஓட்டை வந்து கண்டிப்பாக வந்து அஃபெக்ட் பண்ணாது அர்ச்சனாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து அதை பில்ட் பண்ணி வச்சிட்டாங்க ஒரு கோட்டை மாதிரி, அதை வந்து உடைக்க முடியாது அப்படின்னாலும் அவங்க உடஞ்சி போயிட்டாங்க. ஏன்னா மாயா வந்து அந்தளவுக்கு மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க அது சாரி கேட்டது என்ன பிரச்சனை, அவங்க அப்பா தான் சொல்லியிருக்காருல்ல யாராவது மைண்ட் ஹர்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா சாரி கேளுன்னு. அது ஓகேங்க, சாரி கேட்கலாம். அதுக்காக அவங்க நல்லவங்களா இருக்கணும்ல, புரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு விஷயத்தில் அவங்க ஸ்டாண்ட் பண்ணல அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது okay, but that doesn't make a big deal. எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ நெகட்டிவ் இருக்கிறப்ப அர்ச்சனாவுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலும் அது வந்து பெருசாக எனக்கு வந்து தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவங்க உடஞ்சி விழுந்த உடனே யாரும் வந்து ஆறுதல் சொல்கிறதுக்கு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு ரெண்டு உண்மையான பாசம் வந்து தெரிஞ்சிச்சுங்க. ஒன்று வந்து தினேஷ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா. தினேஷ் வந்து அவங்க உடஞ்சி உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு தடவை சாப்பிடவா சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டாரு. ஸோ அவங்களுக்குள்ள கேமில் ஒரு மாற்று கருத்து இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இங்கே வின் பண்ண வந்திருக்காரு, அந்த வின்னிங் கேப்பபிலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பிரேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத அவரால் தாங்கிக் கொள்ள முடியல. அது ஓப்பனாக நானே சொல்லிட்டேன்ல, இப்போ என்னதான் தங்கச்சி நம்ம பழகினாலும் அந்த இடத்துல பார்க்கும்போது அவளுக்கு வந்து எடிட்ஸ்லாம் பார்க்கும் பொழுது ஆஹா ஒருவேளை இவ தான் வின்னர் போல அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் ஒன்று தோணும். அது தினேஷுக்கு தோணி அடிச்சிருக்காரு. ஆனாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தங்கச்சி அந்த லவ்வுக்கு வந்து தடையாக இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. தனியாக உட்காந்துருக்கு நிறைய வட்டம் வந்து தினேஷே கூப்பிட்றாரு, வா அர்ச்சனா வந்து என்கிட்ட பேசு அப்படின்றாரு. அப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்க பொழுது கூட நீ வந்து சாப்பிடு வா, எதுக்கு அங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்க, ஒடியா வா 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 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு தடவை சாப்பிட கூப்பிட்டாரு. ஸோ அந்த மனசெல்லாம் வந்து நிஜமே நல்ல மனசு தாங்க. அது வந்து நம்ம கெடுகெடுத்தனமாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒருத்தவங்க உடங்கி கிடக்காங்க, அடிஞ்சு கிடக்காங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் வந்து தேவை. அதே மாதிரி தினேஷ் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, இனிமேல் இந்த கேம் முடிஞ்சிருச்சு சரியா, இனிமேல் என்னதான் அட்டாக் பண்ணாலும் அவ்வளோதான், மக்கள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறத வந்து ஜோவிகா சொன்னவொடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி இனிமேல்லாம் ஆட முடியாது, அவ்வளோதான், மூணு நாள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோடனே இப்போ எல்லாரும் ஃபன் மோடுக்கு போயிட்டாங்க பேக். இப்போ ஒரு குறும்படம் போடுறாங்க. அந்த குறும்படத்தில் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டுக்கு full and full cool Suresh Maya தாங்க அந்த ஃப்ரேமில். ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்னா அவங்க தான், அதுதான் கட் பண்ணியிருக்கானுங்க. மிச்சம் யாருமே அந்த அளவுக்கு வந்து அந்த ஃப்ரேமில் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கடுத்து அது முடிஞ்சவொடனே தான் ஹைலைட்டே. அது முடிஞ்சதுக்கு முன்னாடி அர்ச்சனா வந்து ரொம்ப டவுன் ஆயிருந்தாங்க.
பயங்கர டவுன். ஏன்னா இந்த மாதிரி சாரி கேட்க வச்சிட்டாலா மாயா, அதுலேருந்து ஒன்று அவங்க வந்து ரவீனா கிட்ட சொல்லி புலம்புறாங்க. அப்போ ரவீனா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் இங்கே அழுதீங்கன்னா உங்களுக்காக வெளியே நிறைய மக்கள் அழுகுறாங்க, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. அதுதான் நம்ம எதிர்பார்க்குறது ஆக்சுவலாக. இப்போ அர்ச்சனா ரசிகர்கள் வந்து இப்போ நான் ஏன் திட்டுறேன் அர்ச்சனாவை அப்படின்னா நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்றாங்க. அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. அதாவது ஒரு ஃபைட்டில் வின்னர்னா அப்படி தான். பிக் பாஸ் பார்த்துட்டு போகிறாங்கல்ல, என்னதான் எமோஷனலாக உடச்சா கூட நின்று ஆடணும் சும்மா கெத்தா. அந்த கான்ஃபிடன்ஸ் ஒருத்தவங்க கொடுக்குறதுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க. எப்படி ஆரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஷா கொடுத்தாங்களோ அதே மாதிரி அர்ச்சனாக்கு வந்து இந்த கான்ஃபிடென்ட்டை ரவீனா கொடுக்குறாங்க. வெளியே அவ்வளோ மக்கள் வந்து அழுதாங்கன்னா என்ன பண்ணுறது, பேசாமல் இருங்க, நீங்கள் உங்கள் கேம் ஆடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் இனிமேல் அழமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு அர்ச்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்க. அது வேற லெவலில் இருக்குது. அந்த குறும்படத்தை வந்து ரசித்தது எல்லாமே சரிங்களா. இது ஒரு பக்கம். இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு பார்த்துருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்னேன்ல இது வனிதா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, வனிதாவே கூட இருந்து கேரவானில் இருக்கிறது வந்துருச்சு. பூர்ணிமா வந்து ஒரு மொபைல் பார்த்துட்டு மாயாவுடைய வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது அந்த பூர்ணிமா சாக்ஸை போட்டு கையில் அவங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடினாங்களே, ரயில் போகலாம் வா, அந்த பாட்டு விஜய்வர்மா கொரியோகிராஃபிங், அந்த பாட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. பின்னாடி வாய்ஸ் வந்து கேட்குது, விஜய் விஜய்வர்மான்றேன் வனிதா விஜயகுமார் வாய்ஸ். அப்போ எல்லாமே பிளான் தாங்க, பிளான் பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. பட் என்னன்னு பார்ப்போம், பீப்புள் டெசிஷனா சேனல் டெசிஷனா அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு நாளில் தெரிஞ்சிடும், அர்ச்சனாவா இல்லை வந்து மாயாவா அப்படிங்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும் குட் பை.